இந்த ஜோதி ஒளியில் பொதுமக்களின் தீய எண்ணங்கள் விலகி வாழ்வில் ஒளி வரும் ஐதீகம். கண்டிப்பாக கார்த்திகை திருநாளில் மாலை நேரம் பூஜையறையில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு மற்ற இடங்களில் தீபம் ஏற்ற வேண்டும்.
எதுவும் நமக்கானதில்லை இவ்வுலகில். அப்புறம் எதுக்காக இந்த போராட்டம்? கிடைத்தால் ஏற்றுக்கொள், கிடைக்கவில்லையா கடந்து செல், அவ்வளவுதான்.
இந்த ஜோதி ஒளியில் பொதுமக்களின் தீய எண்ணங்கள் விலகி வாழ்வில் ஒளி வரும் ஐதீகம். கண்டிப்பாக கார்த்திகை திருநாளில் மாலை நேரம் பூஜையறையில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு மற்ற இடங்களில் தீபம் ஏற்ற வேண்டும்.
எதுவும் நமக்கானதில்லை இவ்வுலகில். அப்புறம் எதுக்காக இந்த போராட்டம்? கிடைத்தால் ஏற்றுக்கொள், கிடைக்கவில்லையா கடந்து செல், அவ்வளவுதான்.
இந்த ஜோதி ஒளியில் பொதுமக்களின் தீய எண்ணங்கள் விலகி வாழ்வில் ஒளி வரும் ஐதீகம். கண்டிப்பாக கார்த்திகை திருநாளில் மாலை நேரம் பூஜையறையில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு மற்ற இடங்களில் தீபம் ஏற்ற வேண்டும்.
எதுவும் நமக்கானதில்லை இவ்வுலகில். அப்புறம் எதுக்காக இந்த போராட்டம்? கிடைத்தால் ஏற்றுக்கொள், கிடைக்கவில்லையா கடந்து செல், அவ்வளவுதான்.
இந்த ஜோதி ஒளியில் பொதுமக்களின் தீய எண்ணங்கள் விலகி வாழ்வில் ஒளி வரும் ஐதீகம். கண்டிப்பாக கார்த்திகை திருநாளில் மாலை நேரம் பூஜையறையில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு மற்ற இடங்களில் தீபம் ஏற்ற வேண்டும்.
எதுவும் நமக்கானதில்லை இவ்வுலகில். அப்புறம் எதுக்காக இந்த போராட்டம்? கிடைத்தால் ஏற்றுக்கொள், கிடைக்கவில்லையா கடந்து செல், அவ்வளவுதான்.